அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம், பணியாரம், பின்னல் பணியாரம். நேத்திங்க தலையை தான் பின்ன முடியல, கையை வலிக்குதுன்னு. இதையாவது பின்னி பார்ப்போம், கையை வலிக்காமல் இருக்கான்னு இன்றைக்கி இறங்கியாச்சு. இன்றைக்கி பார்ப்போமா என்ன செய்ய போகிறோன்னு. இன்றைக்கி மைதா மாவில் நம்ம அந்த பணியாரம் செய்ய போகிறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே. மைதா மாவை ஒரு ரெண்டு கப்பு அளவு கொட்டிங்க. கால் கிலோன்னு வச்சிங்களேன், கால் கிலோ மைதா மாவை கால் கிலோ வச்சிங்க. இருபத்தஞ்சி கிராம் நெய் ஊற்றிங்க. இருபத்தஞ்சி கிராம் நெய்யை ஊற்றிங்க. அதை போட்டு கொஞ்சம் பிசைஞ்சிங்க. அப்படியே பிசைஞ்சிக்கிட்டு நல்லா வந்துருச்சா? அவ்வளோதான். பிசைஞ்சிங்க. பிசைஞ்சிக்கிட்டு ஒரு ஒரு நூறு கிராம் அளவு சீனி போட்டுங்க. இந்த அதுமாரி நுணுக்கி வச்சிங்க மிக்சியில். நுணுக்கி வச்சு இந்த சீனியை தூவிக்கிங்க. அதில் இந்த பாருங்கள், சீனியை தூவிக்கிங்க. என் மருமக கொஞ்சம் நிறையா ஜீனி நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டான். அதனால் நூறு கிராம் அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். அதை போட்டுக்கிட்டேன். ஒரே ஒரு முட்டை மட்டும் ஊற்றிங்க. கால் கிலோ மாவுக்கு ஒரு முட்டை. ஒரு கிலோ மாவாக இருந்தால் நாலு முட்டை ஊற்றிங்க. நல்லா பிசைஞ்சிங்க. உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு இதை பாருங்கள், இந்த தண்ணியில் கொஞ்சம் கலந்துப்போம். உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்குங்க. அப்போ தான் அந்த சீனி தூக்கி காட்டும். உப்பு இருக்கணும். இந்த பாருங்கள், தண்ணியை கொஞ்சம் கலந்துக்குங்க. கலந்துட்டு இந்த மாவில் ஊற்றி நம்ம பிசையணும். என்ன நல்லா பிசைஞ்சிங்க மாவில். இதை நல்லா பிசைஞ்சிட்டோமா நல்லா பிசைஞ்சிட்டோமா ஒரு ரொம்ப இல்லை, ஒரு கால் மணி நேரம் அப்படியே அப்படியே வச்சுருங்க. ஒன்றும் செய்ய வேணாம். எண்ணெய்லாம் தடவணும் ஒன்றுனா அதை அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் என்ன பொச பொசன்னு இருக்கும். இந்த பாருமா மாவு இதை எடுத்துட்டோமா, நல்லா பிசைஞ்சு நல்லா சூப்பராகிடுச்சு பாருங்கள், பொச பொசன்னு. இதை நல்லா பிசைஞ்சிப்போம். சப்பாத்தி கட்டையை ஒன்று எடுத்துப்போம். சப்பாத்தி எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிங்க. நல்லா நல்லா உருட்டி நல்லா அப்படி பிசைஞ்சிக்கிங்க. வச்சுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக போட்டுங்க. இதை பாருங்க, இந்தமாதிரி நம்ம உருண்டை ஊட்டிப்போம். உருண்டை ஊட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சி செஞ்சுப்போம்.
இந்த இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்க. உருண்டை பிடிச்சி இப்படி வச்சிங்க. நம்ம வளர்த்ததுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம நம்ம பிசைஞ்சிப்போம் பாருங்கள். இந்த பாருங்க, நல்லா பிசைஞ்சிக்கிட்டோமா. இது நல்லா நம்ம வளர்த்திப்போம். ஆ வளர்த்தணும் நம்ம இந்த அளவுக்கு பாருங்க, இப்படி வளர்த்துங்க. அப்பா இதை எடுத்துட்டோமா, அதை கட்டமாக இதை வெட்டி எடுத்துருங்க. அதை இந்த மாவு அப்போ தான் உங்களுக்கு ஷேப்பாக அழகாக வரும். அதெல்லாம் எடுத்துட்டு அதை நம்ம செஞ்சுப்போம். இந்த பாருங்க, இதை நம்ம என்ன செய்யணும், இந்த இருக்கு பாருங்கள், ஒரு பீஸ் இருக்கா, இதை நடுவில் இப்படி கோடு போட்டுடணும். இதுதான் பின்னல். இதை நம்ம என்ன செய்யணும், இதை உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி எடுத்துடணும். இதுதான் பேத்தி சடையை பின்ன முடியல, நம்ம மாவை பின்னிட்டோமா. இதை பாருங்க, இதுதான் பின்னல். இதை நம்ம நடுவில் ஒரு கோடு போட்டால் தான் நம்ம அதை உள்ளே விட்டு இது இப்படி வந்துடும். நம்ம உள்ளே விட்டு நம்ம இதை இப்படி எடுத்துடணும். இதை பாருங்க, அழகாக இருக்கா? இது பேர் தான் இந்த கோடு இருக்குது பாருங்க. இந்த கோடில் உள்ளே விட்டு நம்ம உங்களுக்கு டிசைனாக இருக்கும், அழகாக பார்க்க. இது எண்ணெய் சட்டியில் போட்டு நம்ம எடுக்கணும். இதை பாருங்க, கொஞ்சம் திட்டமாக மொத்தமாக கொஞ்சம் வச்சிங்க அது இந்த மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு போகிற பொருள் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பொச பொசம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், இனிப்பும் கலந்த மாதிரி. ரொம்ப மெலிசாக போட்டிங்கன்னா ரொம்ப இது மாதிரி இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் மொத்த வாக்கில் கொஞ்சம் போட்டுருங்க. இந்த ம் ஓகேவா? நம்ம தாம்பரத்தில் எடுத்து வச்சுருவோம். இதேமாரி எல்லா மாவையும் நம்ம பிசைஞ்சு செய்யணும். இந்த பாருங்கள், தாம்பரத்தில் எடுத்து இதேமாரி வச்சிடணும். வச்சுட்டு நம்ம எண்ணெய் செட்டில் போட்டு எடுக்க வேண்டியதான். நம்ம இந்த மாதிரி உள்ளதை இதை செஞ்சிடுறோம் பாருங்கள். எல்லாத்தையும் மாவை இதேமாதிரி பிசைஞ்சி இந்த மாதிரி செஞ்சிடுவோமா? இதேமாரி செஞ்சிடறோம். நம்ம இந்த பின்னல் பின்னு பின்னி வச்சுட்டு பாருங்கள். அந்த வளர்த்தி இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன் எல்லாத்தையும் போட்டியா இதை ரெடி பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் செட்டில் போட்டு எடுக்கணும். எண்ணெய் செட்டில் போட்டு பார்ப்போமா? வாங்க. நம்ம எண்ணெய் சட்டியை காஞ்சிடுச்சுமா. இந்த எண்ணெய் சட்டியில் ஒன்று ஒன்றா போடுவோம். இந்த பாருங்கள், பிஸ்மில்லா. நம்ம போடுறோமா, அதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருவோம். இந்த பாருங்கள், பொன்னிறமாக ஆகட்டும். பொன்னிறமாக ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். அது முடிய வேகணும். அதுக்காக பொன்னிறமாக ஆகட்டும், எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துடணும். நம்ம பொன்னிறமாக வந்தோடனே இந்த மாதிரி எடுத்துடணும். பாருங்க, தட்டில் இந்த மாதிரி பொன்னிறமாக அப்படி வந்தோடனே எடுத்துடணும். ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டால் கூட அந்த எண்ணெயை இழுத்துடும் அழகாக. இந்த மாதிரி போட்டு எடுத்துருங்க. இதை வந்து சுகர் உள்ளவங்களும் சாப்பிட்லாம், சுகர் இல்லாதவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னா இனிப்பு நம்ம கொஞ்சமாக பேருக்கு தான் நம்ம லைட்டாக போட்டிருக்கோம். இனிப்புலாம் அதிகம் கிடையாது. அதனால் தாராளமாக சாப்பிட்லாம் இதை எல்லோரும். ஓகேவா? இதை பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? இந்த எல்லாத்தையும் பொரித்து எடுக்கிறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், பணியாரம் சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குது? என் பேத்திக்கு ரொம்ப பிடிச்சது. என்னது?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எங்க பாட்டியா செஞ்சது.
எப்படி இருக்குது பாருங்கள். செல்லங்களா, செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் செல்லங்களா. சரி, welcome.